வணக்கம். இன்றைக்கி Viniyash education channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாமில் பொது தமிழ், அதாவது ஓல்டு புக்கிலேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வித் புக்கு ப்ரூஃபோட பார்க்க போகிறோம். இது தெரிஞ்சுக்கிறனால பழைய புத்தகத்திலிருந்தும் கேள்விகள் வந்து அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பழைய புத்தகம் படிக்கணுமா புதிய புத்தகம் படிக்கணுமா அப்படின்றத கொஸ்டினை நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து டவுட்டே வேண்டாம், ரெண்டுமே தான் படிக்கணும். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன விடை அப்படின்னா வளன் அப்படிங்கிறதான் விடை. ஓகே, இது எங்கே இருக்குது அப்படின்னா 12th standard Thembavani அப்படிங்கிற செய்யுள்ள பேஜ் நம்பர் 66 இருக்குது. அதோட புக் ப்ரூஃப் தான் இது. அதில் வந்து வளன் செனித்த படலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் பாருங்கள் கொடுத்துருக்காங்க, காப்பிய தலைவனான வளன் என்னும் சூசை மாமுனிவர் தாவீது மன்னனின் அரச மரபில் தோன்றிய வரலாற்றை உரைப்பதுவே வளன் செனித்த படலமாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே காப்பிய தலைவன் யாரு? வளன். அப்போ இதான் நம்ம ஆன்சர் பண்ணோம். சரி, இந்த லைனையும் பார்த்தலாம். யோசேப்பு என்றும் சூசை என்றும் ஒளிபெயர்க்கப்பட்ட ஜோசப் என்னும் பெயரை வீரமாமுனிவர் வளன் என்று தமிழ் படுத்தி இருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வளன்னா என்னது? வளன்னாலும் யோசேப்புனாலும் சூசைனாலும் எல்லாம் ஒன்று தான். ஓகேவா? இவர் எந்த மரபுலேருந்து வந்திருக்காருன்னா தாவீது மன்னரோட மரபுலேருந்து வந்திருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து வீரமாமுனிவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஜோசப் அப்படிங்கிற பேரை ஒளிபெயர்த்திருக்காரு. அப்போ ஜோசப் ஒளிபெயர்த்தா யோசேப்பு, இன்னும் அதை தமிழ்படுத்தி என்ன பண்ணிட்டாரு, வளன் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காரு அப்படின்னு இந்த இதில் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றின் புழலென மொழி புணர்ந்தோரே தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா பல்லு. எது? பல்லு. இது எங்கே இருக்குது அப்படின்னா 12th ஸ்டாண்டர்டில் முக்கூடற் பல்லுல பேஜ் நம்பர் 88 இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, அந்த லைன் கொடுத்துருக்காங்க. சேரி மொழியால் செவ்விதிர் கிளர்ந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றின் புழலென மொழி புணர்ந்தோரே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தொல்காப்பியம்னு அவங்களே கொஸ்டினில் சொல்லிட்டாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா பல்லு, முக்கூடற் பள்ளு. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர்னா பல்லு அப்படிங்கிறது தான் ஆன்சராக வரும். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர் யாருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. யார் அப்படின்னா கடுவெளி சித்தர். யாரு? கடுவெளி சித்தர். இது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து 6th ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் சித்தர் பாடல்னு ஒரு தலைப்பில் லெசன் இருக்குது. அது வந்து பேஜ் நம்பர் 17 இருக்குது. ஓகே, இது எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்கும் பாருங்கள். பாடலின் ஆசிரியர் கடுவெளி சித்தர். பாடலின் ஆசிரியர் யாரு? கடுவெளி சித்தர். இவர் உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியவே கடவுளாக வழிபட்டவர்னு சொல்லி இந்த லைன்ல இருக்கு. அப்ப வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் யாருன்னா கடுவெளி சித்தர். ஓகே, சித்தர் பத்தி மேலே கொஞ்சம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் காடு மலையில வாழ்ந்தவங்க தான் இந்த சித்தர்கள்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர், இது எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா காரண பெயர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு தேவையான கொஸ்டினோட ஆன்சர் என்ன? கடுவெளி சித்தர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, வாளெங்கே நீண்டு எழுந்த வல்லுகிரெங்கே நாலு காலி எங்கேன்னு சொல்லி இந்த பாட்டு வரும். என தொடங்கும் இரற்று மொழிதல் பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா கவி காளமேகம். யாரு? கவி காளமேகம். ஓகே, இது எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா 8th standard third டேர்மில் இலக்கியத்தில் நகைச்சுவை அப்படிங்கிறதுலேருந்து பேஜ் நம்பர் 57, பேஜ் நம்பர் 57லேருந்து கேட்டிருக்காங்க. ஓகே, என்னன்னு பார்க்கலாம். அது கவி காளமேகம் இரு பொருள் தருமாறு சொற்களை பாட்டில் அமைத்து பாடுறதுல வல்லவர். இவர் வந்து பாருங்க, நாங்கள் கவிராசர்கள் என்று செருக்குடன் கூறிய புலவர்களின் செருக்கை அடக்கும்படி கவி என்பதற்கு குரங்கு என்னும் பொருள் தோன்றுமாறு ரெண்டு பொருள் பட இவர் வந்து பாடியிருக்கார். இவருங்க வாளெங்கே, இந்த இதுதான் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. வாளெங்கே நீண்டு எழுந்த வல்லுகிரெங்கே நாலு காலெங்கே ஊன் வடிந்த கண்ணெங்கே சால புவிராயர் போற்றும் புலவர்கள் நீங்கள் கவிராயர் என்றிருந்த கால். அதாவது என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து கவிஞர்கள் அப்படின்னு சொல்லி கவிராசர்கள்னு சொல்லிட்டு சில புலவர்கள் வந்து செருக்கா சொல்றாங்க. அப்போ கவி அப்படிங்கிறதுக்கு குரங்கு அப்படிங்கிற ஒரு மீனிங் இருக்குது. அதை பேஸ் பண்ணி அவர் என்ன சொல்றாருன்னா, அப்போ நீங்கள் குரங்கு தானே, அப்போ வால் எங்க, உங்க நீண்டு எழுந்த வல்லுகிர் எங்கே, கூர்மையான நகம்லாம் எங்கே, நாலு கால் எங்கே. குரங்குன்னா என்னது, நாலு காலில் தானே தாவி, ரெண்டு கையை அதை கையின்னு சொல்லுவோம், காலுன்னு சொல்லுவோம், தாவி தாவி போகும்ல. அப்போ நாலு கால் எங்கே, ஊன் வடிந்த கண் எங்கே அப்படின்னு வந்து இந்த பாட்டில் வந்து என்னது அவர் வந்து கிண்டல் பண்ணி விட்டுருவார், நகைச்சுவையாக சொல்லி விட்டுருவார். ஸோ இதுதான் இரற்ற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பொருள்பட அமைச்சு பாடுறது தான் இரற்ற மொழிதல்னு சொல்லுவார். இந்த பாடலை பாடினது யார் அப்படின்னா கவி காளமேகம். ஓகே, அந்த பாடல் தான் கொடுத்துருக்காங்க. இது யார் எழுதுனதுன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா கவி காளமேகம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வளவன் ஏவா வான ஊர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா புறநானூறு. எது? புறநானூறு. இது எங்கே இருக்குது அப்படின்னா 8th ஸ்டாண்டர்டில் தேர்ட் டேர்மில் தமிழர் வானியல் அப்படிங்கிற லெசனில் பேஜ் நம்பர் 10ல் இருக்குது. ஓகே, இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, வளவன் ஏவா வான ஊர்தி என்னும் புறப்பாடல் வரி. அப்போ வளவன் ஏவா வான ஊர்திங்கிறது என்னது, ஒரு புறப்பாடல் வரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பாடல் எங்கே இருக்குன்னா புறநானூரில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சங்க காலத்திலேயே ஓட்டுநர் இல்லா வான ஊர்தி இருந்தது என்னும் வியக்கத்தக்க செய்தியை இந்த புறநானூறு நம்மளுக்கு கொடுக்குது. வான ஊர்தி ஓட்டுகிறவனை தமிழில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வளவன் அப்படின்னு சொல்கிறாங்க. என அழைக்கிற சொல்லோடு வானூர்தியை கண்டறிந்த புறநானூற்று தமிழன் நமக்கு முன்னோடிதானே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வளவன் ஏவா வான ஊர்தி எதில் இருக்குது அப்படின்னா புறநானூரில் இருக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா சிரவண பிதுர்பத்தி. எது? சிரவண பிதுர்பத்தி. இது எங்கே இருக்குது அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டில் காந்தியம் அப்படிங்கிற தலைப்பில் வந்துட்டு பேஜ் நம்பர் 181 இருக்குது. ஓகே, இந்த இடத்துல பாருங்க, இந்த லைன் இருக்கும், இங்க பாருங்க.
பள்ளியில் படித்து கொண்டிருந்த பொழுது சிரவண பிதுர்பத்தி என்ற ஒரு நாடக நூலை படித்தார். அவர் சிரவணன் என்ற இளைஞன் பார்வையற்ற தன் தாய் தந்தையரை காவடியில் தூக்கிச் செல்லும் ஒரு காட்சிப்படம் இருந்தது. அதனை பார்த்தது முதல் தாமும் பெற்றோரிடம் அன்பு செலுத்த விரும்பினார். அப்போ என்னது ஆன்சர்? சிரவண பிதுர்பத்தி தான் உங்களுக்கு ஆன்சர். ஓகே, இது என்ன கதை அப்படின்னா, சிரவணன்ற ஒரு பையன் இருப்பான். அந்த பையனுக்கு வந்து அம்மா அப்பா வந்து கண்ணு தெரியாமல் இருப்பாங்க. அதனால அவங்க அம்மா அப்பாவால் எங்கேயும் போக முடியாது. அதனால தராசு மாட்டம் செஞ்சு கூட வச்சு அதில் அவங்க அம்மா அப்பா வச்சு தூக்கிட்டு போயிட்டு இருந்தான். ஒரு வாட்டி அவன் போயிட்டு இருக்கிறப்ப என்னாது, அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து தாகம் எடுக்குது. அதனால தண்ணி மோக்கிறதுக்காக ஒரு குவளை வந்து வாய் சின்னதாக இருக்க ஒரு குவளை எடுத்துகிட்டு போய் தண்ணி மோக்கிறான். அப்போ வந்து தசரத மகாராஜா, அதாவது ராமருடைய அப்பா தான் தசரத மகாராஜா. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு வராரு. அப்போ இந்த சிறுவனன் வந்து தண்ணி மோக்கிறப்ப என்ன சத்தம் கேட்குது அப்படின்னா, அந்த தண்ணி மோக்கிற சத்தம் வந்து யானை தண்ணி குடிக்கிற சத்தம் மாதிரி கேட்குது. ஸோ யானை தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார்னா, அது வந்து என்ன பண்ணிடுவார்னா அம்பை எஞ்சிருவார். எஞ்சோடனே அது சிரவணன் மேல் குத்தி சிரவணன் வந்து என்ன ஆயிடுவான், உயிருக்கு போராடிட்டு இருப்பான். அப்போ வந்து இவர் வந்து பார்த்துருவார், ஐயோ நம்ம வந்து யானையை கொல்லலை, ஒரு மனிதரை தான் கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பக்கத்தில் கேட்குறப்ப, எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள நீங்கள் பார்த்துக்கோங்க, அதுவே போதும், நான் அவங்களுக்கு ஒரே பையன் சொல்லிட்டு சிரவணன் வந்து இறந்துருவார். அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த தண்ணி குவளையை மூண்டிட்டு போய் அவங்க அப்பாட்ட கொடுக்குறப்ப அவங்க அப்பா அம்மா வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இது என்னுடைய மகனே இல்லையே, நீ யார் அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்லுவார், நான் வந்து இந்த மாதிரி வேட்டையாடி தெரியாமல் வேட்டையாடணுன்ட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, சிரவணன் மேலே வந்து அம்பு எஞ்சிட்டேன் யானைன்னு நினச்சி அப்படின்னு வந்து சொல்லுவார். அப்போ அவங்க அப்பா அம்மாவால் தாங்க முடியாது அந்த இழப்பை, மகன் இழந்த இழப்பை தாங்க முடியாது இல்லையா? அதனால் ரொம்ப அழுது புலம்பி, நாங்கள் எப்படி இப்படி வந்து தவிக்கிறோமோ அதே மாட்டம் என்ன செய்கிற நீயும் தவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுட்டு என்ன செஞ்சிருவாங்கன்னா ரெண்டு பேரும் இறந்துருவாங்க. அப்போ வந்து அந்த சாபம் தான் தசரத மகாராஜா வந்து என்ன ஆகுறாரு அப்படின்னா, இந்த ராமர் வந்து 14 வருஷம் காட்டுக்கு பிரிஞ்சு போவார் அப்படி போவார் இல்லையா? அப்போ போகிறப்ப என்ன ஆகும், அந்த துயரை தாங்க முடியாமல் தான் தசரத மகாராஜா இறந்துருவார். ஸோ அந்த சாபம் பழிச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதான் அந்த கதை. இந்த கதையும் இதில் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. உத்தரகாண்டம் எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். யார்? ஒட்டக்கூத்தர். இது எங்கே இருக்குது அப்படின்னா 12th ஸ்டாண்டர்டில் கம்பராமாயணத்தில் பேஜ் நம்பர் 58 இருக்குது. ஓகே, என்னது? பேஜ் நம்பர் 58 இருக்குங்க பாருங்க. கம்பராமாயணத்தில் வந்துட்டு பாருங்க, மொத்தமே கம்பர் வந்து 6 காண்டம் தான் எழுதியிருப்பார். இங்கே என்னென்ன காண்டம் அப்படின்னா பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் தான் பொதுவாக 6 காண்டம். ஏழாவது காண்டத்தை யார் எழுதுனது அப்படின்னா ஏழாவது காண்டம் தான் இந்த உத்தரகாண்டம். இந்த பகுதியை கம்பருடைய சமகாலத்தவராகிய ஒட்டக்கூத்தர் தான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க. அதுதான் இங்கே புக்கெட் வச்சிருக்கேன் நான். என்னது அப்போ ஆன்சர் என்ன? ஒட்டக்கூத்தர். உத்தரகாண்டம் எழுதியவர் யாரு? ஒட்டக்கூத்தர். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். யார்? தேவநேய பாவாணர். எங்கே இருக்குது அப்படின்னா 8th ஸ்டாண்டர்டில் தேர்ட் டேர்மில் தேவநேய பாவாணர் அப்படிங்கிற ஒரு லெசன் இருக்குது. பேஜ் நம்பர் 34 இருக்குது. அதோட புக் கட் இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு. இது ஏன் இப்படி சொல்றாருன்னா, தாம் பணியாற்றிய கல்வி நிறுவனத்தில் வந்து தொடர்ந்து பணியாற்ற முடியாத சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போ வந்து அவர் இந்த மாதிரி சொல்றாரு, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது சொன்னது யாரு அப்படின்னா தேவநேய பாவாணர். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மஞ்சக்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா இந்த மூணுமே தான். என்ன? கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி. அப்போ இந்த மூணு ஆன்சருமே கரெக்டு தான். அப்போ இதுக்கு என்ன ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும்னா இவை மூன்றும் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணணும். இது எங்கே இருக்குது அப்படின்னா 9th ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் நோய் நீக்கும் மூலிகைகள் அப்படிங்கிற பாடத்தில் பேஜ் நம்பர் 79 இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், இது கீழா நெல்லி, கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இது மஞ்சக்காமலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட புக் ப்ரூஃப் தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. பழைய புக்கிலேருந்து 9 கேள்விகள் கேட்டிருக்காங்க. நான் வந்து பழைய புத்தகத்தில் இருக்கிறது புதிய புத்தகத்தில் இல்லாதது அந்த மாதிரி கொஷின்ஸ் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். பழைய புக்கு புது புக்கு ரெண்டுத்துலேயுமே இருக்கிற கொஸ்டின்ஸும் இருக்குது. நான் அதை இன்றைக்கி எடுக்கல. ஒன்லி பழைய புத்தகத்தில் இருக்கிற கொஸ்டின்ஸை மட்டும் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது மட்டுமே 9 வருது. நம்ம வந்து இது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம பழைய புக்கும் படிக்கணும், புது புக்கும் படிக்கணும். மோஸ்ட்லி எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா 8th, 10th, 12th கேட்டிருக்காங்க. 7த்தும் 11த்தும் கேட்கல. அதனால் அதை படிக்காமல் விட்டுறவும் கூடாது. நம்ம பழைய புக்கை ஃபுல்லாக தரவடாக வச்சுக்கணும், புது புக்கையும் தரவடாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து 95+ அபோவ் தாண்டும் வேலையை வாங்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வினியாஸ் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் லைக்கும் கமெண்ட்டும் ஷேரும் என்னை நான் மோட்டிவேட் பண்ணும். Thank you friends.